வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் மார்கழி மாதம் மூன்றாம் தேதி பதினெட்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் பூசம். இன்றைய திதி மதியம் பனிரெண்டு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை திருதியை, பிறகு சதுர்த்தி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று சங்கடஹர சதுர்த்தி. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் மூலம். மேஷராசி. மேஷராசிக்கு இன்னைக்கு சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில சுகஸ்தானாதிபதியாகி நான்காவது வீட்டுல ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. சுகத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. தாயாரோட நல்ல உறவு நிலை இருக்குங்க. அவங்க கிட்ட ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் எல்லாம் விலகும். தாயார் மூலமா வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. ரொம்ப நாளா ஏதாவது ஒரு வண்டி வாங்கணுங்கிற கனவுல இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பழைய வண்டியாவது வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பம் நல்லா மகிழ்ச்சியா இருக்கும். பெண்களுக்கு இன்னைக்கு பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நிறையவே நடக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிலருக்கு அரசியல்ல ஆர்வம் உண்டாகுங்க. மாணவர்களுக்கு கல்வி ஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெற்று கல்வி அதிபதியான புதன குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. தேர்ச்சி விகிதம் அதிகமா இருக்கும். எதிர்பார்த்ததை விட அதிக மதிப்பெண்களை பெடுத்து வாங்கி அடுத்தவங்களோட பாராட்டு பெறுவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ஆதிபராசக்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமா நடக்கும். குடும்ப கௌரவத்துக்கு குறை இருக்காது. நண்பர்களும் உதவியா இருப்பாங்க. போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகுங்க. பணம் பல வழிகள்ல வரக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு மனசுல அலுப்பையும் சலிப்பையும் கொடுக்கலாங்க. ஏதாவது ஒரு காரியம் இன்னைக்கு நடக்கும்னு நீங்க ஒரு நம்பிக்கையோட இருந்திருப்பீங்க. அது கொஞ்சம் இழுத்தடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா மனசுக்கு ஆயாசமா தாங்க இருக்கும். ஆனா நாளைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா நல்லபடியா முடியும். பணப்புழக்கம் சரளமாகவே இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த முயற்சிகள் எல்லாமே நல்லபடியா முடிஞ்சு வெற்றியை கொடுக்கும். காரிய தடைகள் நீங்குங்க. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள், பாஸ்போர்ட்டு, விசா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு எந்த ஒரு தாமதமும் இல்லாம மலமலன்னு நடக்க ஆரம்பிக்கும். வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு தைரியஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில சந்திரன் தைரிய காரகனான செவ்வாயோட இணைந்து இருக்கிறது சிறப்புங்க. எதுக்குமே உங்களுக்கு பயங்கிறதே இருக்காது. இன்னைக்கு எதையுமே தடாலடியா செஞ்சு முடிப்பீங்க. அந்த ஒரு துணிச்சல் உங்ககிட்ட இன்னைக்கு இருக்குங்க. இத்தனை நாள் பதட்டத்தை கொடுத்த ஒரு விஷயம் இன்னைக்கு பயத்தை விளக்குங்க. அந்த அளவுக்கு அந்த விஷயம் நல்லபடியா முடியும். உடன் பிறந்தவர்களோட ஒற்றுமையும் நல்லா இருக்கும். உடன் பிறந்தவர்களோட ஆரோக்கியமும் இன்னைக்கு நல்ல ஒரு நிலையில இருக்கும். பெண்களுக்கு எதையுமே யோசிக்காம ஒரு காரியத்துல இறங்கி அத சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இன்னைக்கு இருக்குங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்கும். மாணவர்களுக்கு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தடை எதுவும் இருக்காது. ரொம்ப தன்னம்பிக்கையோட செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நடக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயமா இன்னைக்கு நடக்கும். மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடந்து சந்தோஷமா இருப்பீங்க. குடும்பத்திலையும் ஏற்பட்ட குழப்பங்கள் எல்லாம் மாறி இன்னைக்கு மனசு தெளிவோட இருக்குங்க. காரியத்துல கண்ணா இருப்பீங்க. வெற்றி வாகை சூடக்கூடிய நாளா இருக்கு. வெளிர் நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க மகேஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். யாரையுமே நம்ப மாட்டீங்க. எல்லாத்துக்கும் சந்தேகம், எதுக்கெடுத்தாலும் சந்தேகம் இன்னைக்கு இருந்துகிட்டு தாங்க இருக்கும். குழப்பமான மனநிலையில தான் இருப்பீங்க. முணுக்கு முணுக்குன்னு கோபம் வராம கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வச்சுக்கிறது நல்லதுங்க. பிடிவாதத்தை விட்டுடுங்க. பண பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு காலை பொழுது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. தொலை தூரத்துல இருந்து வர்ற செய்திகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல செய்திகளாகவே இருக்கும். கம்யூனிகேஷன் நல்லா இருக்கும். உங்களுடைய வார்த்தை ஜாலங்களால காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பிங்க். அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தனஸ்தானாதிபதியான சந்திரன் தனஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்புங்க. பொருளாதாரத்துல இருந்த மந்த நிலை மாறும். கவலைகள் நீங்கி குதூகலமான மனநிலையில இருப்பீங்க. கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கும். வேலைக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஏதோ ஒரு வழி பிறக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்ப வருமானம், ஒற்றுமை எல்லாமே நல்லாவே இருக்கும். உங்களுடைய பேச்சு திறமையும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். பெண்களுக்கு பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. யாரையும் அனுசரிச்சு போறதுனால உங்களுடைய துயரங்கள்ல இருந்து வெளிவரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. மாணவர்களுக்கு உதவி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒற்றுமை இருக்குங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆரோக்கியத்துல இன்னைக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. உடல்நிலையில நல்ல ஒரு உற்சாகமான நிலை இருக்கும். சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. தொலைதூர பயணங்கள் சிலருக்கு இருக்கும். பிரயாணங்கள் நன்மையை கொடுக்கும். தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ரொம்ப கவனத்தோட பிரயாணங்களை மேற்கொள்ள வேண்டியது இன்னைக்கு அவசியங்க. வண்டி வாகனங்களை பழுது இல்லாம சரி பார்த்து வச்சுக்கோங்க. வேலைகள்லையும் கவனத்தோட இருங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொழில்ல நல்ல முன்னேற்றமான நிலை இருக்குங்க. புதிய ஆர்டர்கள் எல்லாம் கிடைக்கும். கல்வித்துறையை சேர்ந்தவங்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸ்டேஷனரி ஸ்டேஷனரி பொருட்கள் விற்பனை செய்யறவங்களுக்கெல்லாம் வியாபாரம் சிறப்பா நடக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஒன்பது. கடகராசி. கடகராசிக்கு ராசி அதிபதியான சந்திரன் ராசியில ஆட்சி பலம் பெற்ற நிலையில பத்தாவது இடத்து அதிபதியான செவ்வாயோட இணைந்து இருக்கிறது சிறப்பு. வேலை பலு, வேலையில இருந்த டென்ஷன் இன்னைக்கு குறையுங்க. அலுவலகத்துல வேலை செய்யறவங்களுக்கு மூத்த அதிகாரிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். சக ஊழ ஊழியர்களும் உங்களோட இணக்கமா இருப்பாங்க. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு கூட்டாளிகளோட ஒத்துழைப்பு இன்னைக்கு சிறப்பாவே இருக்குங்க. பெண்களுக்கு எந்த மாதிரி இடையூறு வந்தாலும் அத்தனையும் சமாளிக்கக்கூடிய தைரியம் உங்ககிட்ட இருக்கும். தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். மாணவர்களுக்கு எதுலையுமே ஒரு தனித்தன்மை வெளிப்படுங்க. நீங்க எந்த விஷயத்த செஞ்சாலும் அதை வெளிப்படையா செய்வீங்க. அதுல உங்களுடைய சாமர்த்தியம் வெளியே தெரியும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல ஒரு முன்னேற்றமான நிலைங்க. சிலருக்கு எதிர்பாராத செல்வ நிலை அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய அமைப்பு கூட இருக்குது. வேலை இடத்துல நல்ல வருமானமும் லாபமும் இருக்கும். சிலர் கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள்ல இன்னைக்கு நல்ல பணம் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த மாதிரி கஷ்டமான சூழ்நிலையில இருக்கிறவங்களும் கூட இன்னைக்கு கொஞ்சம் அந்த நிலையில இருந்து மேல வரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய ஜாதகம் பிறந்த நேரம் எல்லாம் இன்னைக்கு நல்லா இருந்துச்சுன்னா கண்டிப்பா இன்னைக்கு ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் நிகழக்கூடிய நாளா இருக்குது. உங்க கனவுகள் எல்லாம் பலிக்கும், ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க, அரசியல்வாதிகள் இவங்கெல்லாம் இன்னைக்கு நல்ல முன்னேற்றத்தோட இருப்பாங்க. பத்திரிகை துறையில இருக்கிறவங்க, மீடியால இருக்கிறவங்க எல்லாம் உயர்வடையக்கூடிய நாளா இருக்குதுங்க. உங்களுடைய எண்ணங்கள் இன்னைக்கு பூர்த்தியாகும். பெருமைப்படும்படியான விஷயங்கள் நடக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து.
சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருந்து உங்களுடைய ராசிக்கு யோகக்காரகனான செவ்வாயோட இணைந்திருக்கிறது சிறப்பு. ராசி அதிபதியும் பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது இடத்துல குருவோட வீட்டுல இருக்கிறாருங்க. உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு எந்த குறையும் இருக்காது. இவ்வளவு நாட்களாக சண்டை சச்சரவுகளோட இருந்த குடும்ப நிலை கூட இன்னைக்கு அதெல்லாம் மாறி ஒரு சமாதானமான அமைதியான சூழ்நிலையில இருப்பீங்க. கவலையை கொடுத்த பிள்ளைகளோட விஷயம் இன்னைக்கு நல்லபடியா முடிஞ்சு மன நிறைவை கொடுக்குங்க. பெண்களுக்கு பனிரெண்டாம் அதிபதி பன்னெண்டுல ஆட்சி பலம் பெறும்பொழுது ராஜயோகத்துக்கு நிகரான யோக பலன்கள் நடக்கக்கூடிய நல்ல நாள்னே சொல்லலாங்க. நிம்மதியா தூக்கம் வரும். மாணவர்களுக்கு எவ்வளவு செலவு இருக்கோ அதுக்கேற்ற பண வரவும் இன்னைக்கு இருக்குங்க. யாருடைய உதவியாவது உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கும். மக நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும். அதுக்குரிய அறிகுறிகள் ஆரம்ப நிலைகள் இருக்கக்கூடிய நாளா இருக்குது. வாரிசு பற்றிய கவலைகள் தீருங்க. நல்ல செய்திகள் கிடைக்கும். பிள்ளைகள் வழியில நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. தேவையானது சரியான நேரத்துல கிடைக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சாமுண்டி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில சந்தர்ப்பவாதிகள் உங்க மனசை சங்கடப்படுத்தக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. யாரோ செஞ்ச தவறுக்காக நீங்க பழியேற்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். கவனத்தோட இருங்க. வீண் அலைச்சல்களை தவிருங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு நல்ல விஷயங்களா நடந்து மன நிறைவை கொடுக்குங்க. உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். போட்டி பொறாமைகள் விலகும். எதிரிகள் விலகி போகக்கூடிய அமைப்பு இருக்கு. விளையாட்டு துறையில இருக்கிறவங்க பரிசுகளை வெல்வீங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. கன்னிராசி. கன்னிராசிக்கு இன்னைக்கு சந்திரன் பதினோராவது இடமான லாபஸ்தானத்துல ஆட்சி பலம் பெறாருங்க. ரெண்டாவது இடத்து அதிபதி தனஸ்தானாதிபதி சுக்கிரன் சந்திரனை பாக்குறாரு. அப்ப நீங்க எதை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ, பெரிய பண வரவாகட்டும் அல்லது நல்ல விஷயங்களாகட்டும், அது இன்னைக்கு உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி சந்தோஷத்தை கொடுக்கிற மாதிரி அமையுங்க. பதவிக்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு பதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குது. பெண்களால உயர்வான நிலை இருக்கும். பெண்களால உங்களுக்கு நல்ல காரியங்கள் நடக்கும். பெண்களுக்கு தோட்டக்கலையில ஆர்வமா இருப்பீங்க. கைவினை பொருட்கள் நல்ல லாபத்தை கொடுக்குங்க. ஃபேன்சி ஸ்டோர் நடத்துறவங்களுக்கெல்லாம் வியாபாரம் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு உங்களை நீங்க அலங்காரப்படுத்திக்கிறதுல ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. அலங்கார பொருட்கள் வாங்குவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களோட நல்ல எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறுங்க. கேட்ட உதவிகள் கிடைக்கும். வம்பு வழக்குகள்ல சாதகமான நிலை இருக்கும். வேலை இடங்கள்ல உங்களோட திறமைகள் எல்லாம் வெளிப்படும். பண வரவு தாராளமா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க சோமநாதர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத குழப்ப நிலை மனசுல இருக்குங்க. பொறுப்புகளை நீங்களே நேரடி பார்வையில வச்சுக்கிறது நல்லது. யாரையும் நம்பி காசு பணத்தை கொடுக்காதீங்க. செய்யற வேலைகள்ல கவனத்தோட இருங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்தில்நாதன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலத்துல இருந்த தொந்தரவெல்லாம் நீங்கி உடல் நல்ல சுறுசுறுப்பான நிலையில இருக்குங்க. மனசுலயும் அமைதியா தெளிவு இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒற்றுமை இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு எல்லா விஷயத்திலயுமே ஆறுதலா இருப்பாங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு கர்மஸ்தானாதிபதியான சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. தனாதிபதியான செவ்வாயோட சந்திரன் இணைஞ்சிருக்கிறதுனால தொழில்ல மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளா இருக்குதுங்க. சொந்த தொழில் செய்யறவங்களுக்கு பெரிய பெரிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கும். தொழிலாளர்களோட ஒத்துழைப்பும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு புதிய வேலைகள் கிடைக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பங்கள் அமையும். பெண்களுக்கு எடுத்த காரியங்கள்ல இருந்த தடைகள் எல்லாம் விலகி இன்னைக்கு சிறப்பா செஞ்சு முடிச்சு அடுத்தவங்களோட பாராட்ட பெறுவீங்க. அரசாங்க நன்மைகள் நடக்குங்க. மாணவர்களுக்கு படிச்சுக்கிட்டே வேலை செய்யறவங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உதிரி வருமானம் இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நல்ல எண்ணங்களும் நல்ல பழக்க வழக்கங்களும் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு பெரிய அளவுல உதவுங்க. பெரிய மனிதர்களோட உதவி உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. உடல் ஆரோக்கியத்துல இருந்த கவலைகள் தீரும். புத்துணர்ச்சியோட செயல்படுவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மன வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலைகள்ல கவனத்தோட இருங்க. தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்திடுங்க. வீட்டை விட்டு வெளியில போகும் பொழுது கவனத்தோட போயிட்டு வர்றது நல்லதுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க பழனியாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு கொடுக்கல் வாங்கல்லாம் நல்லா இருக்குங்க. தொட்டது தொடங்கக்கூடிய நாளாதான் இருக்கு. பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். உங்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். குடும்ப ஒற்றுமைக்கு ஒரு குறையும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு மஞ்சள். அதிர்ஷ்ட எண் ஒன்று மூன்று.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு சந்திரன் ஆட்சி பலம் பெற்ற நிலையில பாகியஸ்தானத்துல இருக்கிறதும் ராசி அதிபதியோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு. இத்தனை நாட்களாக எந்த விஷயத்துக்காக நீங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு இன்னைக்கு பெரிய நிம்மதியை கொடுக்குங்க. தடாலடியா எந்த முடிவையும் எடுத்து சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க. வீட்டுல இருந்த தொல்லைகள் நீங்கும். பிள்ளைகள் உங்களுக்கு உங்களுக்கு உறுதுணையா இருப்பாங்க. தந்தை வழி உறவினரால நன்மைகள் நடக்கும். பெண்களுக்கு தெய்வீக காரியங்கள்ல ஈடுபாடு அதிகமா இருக்குங்க. பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. சிலர் கோயில் தரிசனம் செய்யக்கூடிய நாளா இருக்கு. புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. ஆசிரியர்களோட பெரும் மதிப்பை பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. விசாக நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு பண வரவு தாராளமா இருக்குங்க. அலுவலகத்துல நல்ல ஒரு முன்னேற்றமான நிலை இருக்கும். நிலுவையில இருந்த பணமெல்லாம் கைக்கு கிடைக்கும். கொடுத்த கடன் இன்னைக்கு திரும்ப பெறக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க குலதெய்வத்தை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு நல்ல விதமான பலன்களா தாங்க இருக்கும். தான தர்ம சிந்தனை அதிகமாக இருக்கும். பொது சேவையில ஈடுபாடு இருக்கும். உங்ககிட்ட யாராவது உதவின்னு நாடி வந்தா இல்லைன்னு சொல்லாம உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. பணப்புழக்கம் எல்லாம் சரளமாகவே இருக்குங்க. ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. மனசுல இருந்த பாரம் குறையும். நிம்மதியா உணர்வீங்க. உடல்நிலையிலையும் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களோட ஆதரவு இன்னைக்கு சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால தேவையில்லாத யாரோட பிரச்சனைகள்லையும் தலையிடாம ஒதுங்கியே இருந்துருங்க. வீண் வாக்குவாதங்கள் செய்யாதீங்க. வீட்டுல எல்லாருக்கிட்டையும் சிடு சிடுன்னு பேசாம கொஞ்சம் கோபத்தை குறைச்சு தன்மையா நடந்துக்குங்க. இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. சில காரியங்கள்ல தடைகளும் தாமதங்களும் இருக்கதான் செய்யும். புதிய முயற்சிகளை இன்னைக்கு தவிர்த்துடுங்க. பெண்களுக்கு அடுத்தவரோட பேச்சுக்கள் சங்கடங்களை கொடுக்கலாங்க. மனசுக்கு பிடிக்காத விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. விட்டு கொடுத்து போயிருங்க. மாணவர்களுக்கு சண்டை சச்சரவுகள்ல இருந்து ஒதுங்கி இருங்க. அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாம நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு இருந்துருங்க. மூல நட்சத்திரக்காரங்க கற்பக விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பேச்ச குறைச்சிருங்க. வேலையில கவனம் செலுத்துங்க. முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கடவுள் வழிபாட்டுல மனதை செலுத்துறது நல்லதுங்க. பண வரவு வழக்கம் போலவே இருக்கும். தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகும். ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எதையோ பறி கொடுத்தது மாதிரி ஆழ்ந்த யோசனையில உட்கார்ந்திருப்பீங்க. உங்களுடைய மனசை ஏதாவது ஒரு கவலை அரிச்சுக்கிட்டே இருக்குங்க. வேண்டாத நினைவுகளை விட்டுட்டு சந்தோஷமான நினைவுகளை நினைச்சு மகிழ்ச்சியா இருங்க. ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோட இருங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். எதையுமே தைரியமாக இன்னைக்கு எடுத்து செய்யக்கூடிய பக்குவம் உங்ககிட்ட இருக்கும். மனசுல இருந்த குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு விடை கிடைக்குங்க. போட்டி பொறாமைகள் கூட விலகும். பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். குடும்பத்துல நல்ல ஒரு அமைதி இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஏழாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருந்து ராசிய பார்க்கிறது சிறப்பு. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமை இருக்குங்க. பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூட அமை கூடிய அமைப்பு இருக்கு. வேலை விஷயமா வெளியூர் போயிருந்தீங்கன்னா இன்னைக்கு வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவீங்க. உங்களுடைய மனசுல அன்பும் ஆசையும் அதிகமாகவே இருக்கும். எடுத்த காரியங்களும் சிறப்பா முடியும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு உயர்வான நிலை இருக்கும். பெண்களுக்கு மனசுல நிம்மதி இருக்குங்க. தேக ஆரோக்கியமும் நல்லா இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில நல்ல ஆர்வம் இருக்குங்க. நண்பரோட ஆதரவும் இன்னைக்கு சிறப்பா இருக்கும். உறவினர்களும் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க பாலமுருகனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு வழக்குகள் ஏதாவது நடக்கிறவங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா முடியும். போட்டி பொறாமைகள் விலகும். குடும்ப கௌரவத்துக்கு ஒரு குறையும் இருக்காது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத குழப்பத்தை தவிருங்க. அடுத்தவங்க விஷயங்களை தலையில போட்டுக்கிட்டு அதனால மனசு கெடுத்துக்கிட்டு சங்கடங்களை வர வச்சுக்காம உங்களுடைய விஷயங்கள்ல கண்ணும் கருத்துமா இருங்க. நாம யாருக்கு என்னதான் நல்லது பண்ண நினைச்சாலும் நமக்கு யாரும் செலவைக்க போறது இல்லைங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எடுத்த காரியம் எதா இருந்தாலும் இன்னைக்கு வெற்றியோட முடிச்சிருவீங்க. மனசுல இருந்த கவலைகள்லாம் தீருங்க. உங்க பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் இன்னைக்கு விடிவு காலம் பிறக்கக்கூடிய நாளா இருக்குது. பண வரவு தாராளமா இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு பச்சை. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஒன்பது. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஆறாவது இடத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. வேலை வேலைன்னு வேலைக்காக அலைஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்குங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இல்லாத வேலையா இருந்தாலும் கூட தேனி போல சுறுசுறுப்பா இருப்பீங்க. கௌரவம் பார்க்காம எந்த வேலையை கொடுத்தாலும் சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. புத்திசாலித்தனம் அதிகமாகவே இருக்குங்க. நேர்மை தவறாம இருப்பீங்க. பெண்களுக்கு பணம் சம்பாதிக்கக்கூடிய வழிமுறைகளை தெரிஞ்சுக்கிருவீங்க. இன்னைக்கு ரோக நிவர்த்தி இருக்குங்க. எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில இருந்த மந்த தன்மை மாறுங்க. படிப்படியா நல்ல பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும். கல்வியில நல்ல ஒரு ஆர்வம் இருக்கும். தாய் தந்தை மீது பாசமா இருப்பீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயமும் உங்களுக்கு நல்ல விஷயமா நடந்து மனசுல ஒரு சந்தோஷமான சூழல் இருக்குங்க. காரிய வெற்றி இருக்கும். குடும்பத்துல சுப காரியங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இருக்கும். வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைப்பதற்கான நல்ல நாளா இருக்குது. பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கவனமா இருக்கணுங்க. தேவையில்லாத சண்டை சச்சரவுகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. வீட்டுல பொறுமையா விட்டு கொடுத்து போயிருங்க. காரியத்துல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். கலக்கங்கள் தீரக்கூடிய நிலை இருக்குது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. காரிய வெற்றி நிச்சயமா இருக்கும். முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று மூன்று. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு. பிள்ளைகளால ஏற்பட்ட கவலைகள் தீருங்க. பிள்ளைகளுக்காக நீங்க எடுத்த முயற்சிகள் எல்லாம் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். உங்களோட பேச்சை கேட்டு இன்னைக்கு நடந்துக்கிருவாங்க. அவங்களோட கல்யாண விஷயங்களும் உங்களுக்கு அதற்குரிய முயற்சிகள் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். பெண்களுக்கு மனசுல இருந்த தயக்கமும் தடுமாற்றமும் இன்னைக்கு நீங்கி மனசு உற்சாகமான நிலையில இருக்குங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நண்பர்களோட ஆதரவு சிறப்பா இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடுக்கல் வாங்கல்லாம் நல்லா இருக்கும். பண பிரச்சனை எதுவும் இருக்காது. அலுவலகத்துல பல வழிகள்ல பணம் வரக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. அரசாங்க நன்மைகள் நடக்குங்க. அரசாங்க சலுகைகள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய வேண்டுதல்கள்லாம் பலிக்குங்க. ரொம்ப நாளா கடவுள்கிட்ட இது நடத்தி கொடுக்கணும்னு வேண்டிக்கிட்டவங்களுக்கு இன்னைக்கு கடவுளோட கருணை அதிகமா இருக்கும். அவரோட கடைக்கண் பார்வையால நீங்க வேண்டின வேண்டுதல் உங்களுக்கு இன்னைக்கு நிறைவேறும். பக்தி அதிகமா இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். நண்பர்கள் மூலமா ஆதாயம் கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க.
பெரிய மனிதர்களால காரியங்கள் நடக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். பொது சேவையில அதிக நாட்டம் இருக்கும். தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று ஐந்து. நன்றி. இதுவும் கடந்து போகும், நல்லதே நடக்கும்.